அக்கா, எப்படிக்கா உங்கள் வீட்டுக்காரர் இறந்தாரு, பையன் இறந்தாப்புல?
எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு இது கிட்னி கோளாறு.
கிட்னி கோளாறு.
கிட்னி கோளாறுல இறந்துட்டாப்புல. அவங்க இறந்த பிறகு திரும்ப எங்கள் பையன் வேலைக்கு போன பையன் கரண்டில் அடிபட்டு இறந்துட்டாப்புல. நல்லா இருக்கேன், அவங்க குடும்பமெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கேன்னு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேம்மா. நான் ஏன் இருக்கிறேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. சம்பாதிக்கிற பிள்ளையும் போயிட்டு என் புருஷனை போயிட்டு எனக்கு இருக்க எனக்கு பிடிக்கல.
தெய்வநாயகி அக்கா, சரிம்மா, சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க, போதும் போதும், அழுவாதீங்க அழுவாதீங்க.
தெய்வநாயகி அக்காவுக்கு சீக்கிரம் உடம்பு குணமாகி சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும். அவங்க பையனும் நல்லா இருக்கணும், நல்ல விதமாக திருமணம் செஞ்சுக்கணும், நல்லா கோடி தர்மமாக இருக்கணும். எனக்கு இந்த உதவியை செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும். நான் கோடான கோடி நன்றி.
தெய்வநாயகி அக்கா வந்து இப்போ உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறாங்க. அவங்க உடம்பு முடியாம இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறோம். இது வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெங்களூர் அலசூரை சேர்ந்த தெய்வநாயகி அந்த அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. தெய்வநாயகி அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பையனுக்கு மட்டும் இன்னும் கல்யாணம் ஆகல. தெய்வநாயகி அக்காவுக்கு வந்து அடிக்கடி உடம்பு முடியாம போகுது, ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கிறாங்க. அக்காவுக்கு வந்து நல்ல முறையாக குணமாகி வீட்டுக்கு போகணும்னு நாங்கள் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
அக்கா குடும்பத்துக்கு வந்து நல்லா ஒற்றுமை கிடைச்சி சமாதானமாகணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
அக்காவோட பையனுக்கு வந்து சீக்கிரமா நல்லா வரம் அமையணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அதே மாதிரி வந்து அக்காவுக்கும் சீக்கிரமா உடல்நிலை சரியாகி நல்ல முறையாக வீட்டுக்கு போகணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிங்க. தெய்வநாயகி அக்கா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த அக்காவுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரவங்களும் இறந்துட்டாங்க, அவங்க பையனும் கல்யாணம் பண்ற வயசு பையனும் இருந்தாங்க, பையனும் இறந்துட்டாங்க. அந்த ஒரு பையன் தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பையனை வச்சுக்கிட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்க போறோம்.
அக்கா, எப்படிக்கா உங்கள் வீட்டுக்காரர் இறந்தாரு, பையன் இறந்தாப்புல?
எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு இது கிட்னி கோளாறு.
கிட்னி கோளாறு.
கிட்னி கோளாறுல இறந்துட்டாப்புல. அவங்க இறந்த பிறகு திரும்ப எங்கள் பையன் வேலைக்கு போன பையன் கரண்டில் அடிபட்டு இறந்துட்டாப்புல.
இப்போ அவர் வீட்டுக்காரர் இறந்து கொஞ்ச நாள்லேயே பையன் இறந்துட்டாப்புலையா?
வீட்டுக்காரவங்க இறந்து ஒரு வருஷம் கழிச்சு எங்கள் பையன்.
வீட்டுக்கு மூத்த பையனா?
ஆமாம். எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஒரு வருஷம் ஆகிட்டு, ஒரு வருஷம் கழிச்சு எங்கள் பையன் வேலைக்கு போனான். வேலைக்கு போன பையனும் கரண்டில் அடிபட்டு இறந்து போயிட்டு. எங்கள் இந்த ஒரு பையன் படிக்குது, பையனை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். வருமானமே ஒன்றுமே இல்லை. நான் என்ன தான் பண்ணுறது, என்ன செய்யறதுன்னு இல்லை. ஏன்னா இருக்கிறோம், ஏதாவது தின்ட்டு செத்தலாம்னு எனக்கு அவ்வளோ நினப்பு வருது. அவ்வளோ கஷ்டத்தில் இருந்து நான் வளர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை. நான் என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே எனக்கு தெரியலைண்ணா. தெய்வநாயகி அக்கா என் கஷ்டத்தை பார்த்து எனக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நல்ல விதமாக இருக்கணும். தெய்வநாயகி அக்காவுக்கு சீக்கிரம் உடம்பு குணமாகி சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும். அவங்க பையனும் நல்லா இருக்கணும், நல்ல விதமாக திருமணம் செஞ்சுக்கணும், நல்லா கோடி தர்மமாக இருக்கணும். எனக்கு இந்த உதவியை செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும். நான் கோடான கோடி நன்றி. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நான் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறேன், இவ்வளோ வறுமையில் இருக்கிறேன். அந்த அம்மா நல்லா இருக்கணும். எனக்கு இந்த உதவி பண்ணுறதுக்கு நல்லா விதமாக இருக்கணும். அவங்க குடும்பமெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அம்மா. நான் ஏன் இருக்கிறேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. சம்பாதிக்கிற பிள்ளைங்க போயிட்டு என் புருஷனை போயிட்டு எனக்கு இருக்க எனக்கு பிடிக்கல.
அழுகாதீங்க.
சரி, அழுவாத அழுவாதீங்க. அப்புறம் அழுது என்ன பண்ண போறீங்க? ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க ஒன்று விட்டு. உங்க கஷ்டத்தை பார்த்து தான் வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க தெய்வநாயகி அக்கா. சரிம்மா, சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க. போதும் போதும், அழுவாதீங்க அழுவாதீங்க.
நடுக்குது பாரு கைகாலெல்லாம், அழுகாதீங்க.
சரிங்க, அழுவாதீங்க அழுவாதீங்க. என்ன பண்ணுறது வாங்க, என்ன பண்ணுறது வாங்க. எங்கள் அப்பாவும் நாங்கள் இப்போ தான் ஒரு 2 மாதம் முன்னாடி பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம். என்ன பண்ணுறது?
சரி, அழுவாதம்மா அழுவாத. நானும் எங்கள் அப்பாவை பறி கொடுத்துட்டு 2 மாதம் கூட ஆகலை. நாங்களும் வேதனையில தான் இருக்கோம். நீ இதை நினச்சி அழுதுகிட்டே இருக்காத. உன் கஷ்டத்தை பார்த்துட்டு தான் இந்த தெய்வநாயகி அக்கா வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நல்ல முறையில் வீடு கட்டி கொடுவோம். அம்மா அழுவாதியம்மா, அதையெல்லாம் எடுங்க. அந்த உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க ஜாமெல்லாம் எடுத்துட்டு நம்ம வீடு கட்ட ஆரம்பிப்போம். சரிம்மா, கவலைப்படாதீங்க, கவலைப்படாமல் இருங்க. ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு வீட்டுக்காரர் இல்லை, பையன் மூத்த பையனை இறந்துட்டாப்லன்னு கவலைப்படாதீங்க. உங்கள் குடும்ப கஷ்டத்தை பார்த்துட்டு தான் தெய்வநாயகி அக்கா வந்து உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தானே அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க.
மேலும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது உங்களுக்கு பார்த்து உங்கள் கஷ்டத்தை பார்த்து உதவி பண்ணுவாங்க. கவலைப்படாமல் இருங்க. இந்த வீட்டுக்குள்ளே எதுவும் பொருள் இருக்கா அதெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு வரீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம் பிரிச்சுட்டு போ. தம்பி, நீங்கள் படித்து நல்ல ஒரு வேலைக்கு போய் உங்கள் அம்மாவை நீங்கள் தான் காப்பாற்றணும். அது மாதிரி நல்லா கவனமாக படித்து ஒரு வேலைக்கு போயிட்டு அம்மாவை காப்பாற்றுங்க. இப்போ வீடு வாசல் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து கட்டி கொடுத்துட்றோம். அதிலே இருங்க. நீங்கள் நல்லா படித்து வேலைக்கு போய் சம்பாரித்து நல்ல வீடாக கட்டிக்கங்கப்பா. சரி வாங்க, அவங்க வீட்டை போய் பார்ப்போம் எப்படி இருக்காங்கன்னு. வீட்டுக்குள்ளே பார்த்துட்டு எல்லாம் ஜாமான் எடுத்துக்கிட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
ஆ
இப்போ இதில் தான் தம்பி இருக்காங்க. இதுக்குள்ளே தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப கஷ்டத்தில் தான் இருந்திருக்காங்க. அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு வெறும் ஈரமாக கிடக்கு வெறும். தங்கச்சி, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஏனமெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. எல்லாம் வீட்டை பிரிச்சுட்டு கட்ட ஆரம்பிச்சிருவோம்.
கட்டுங்க எனக்கு.
இந்த இது உங்கள் இடம் தானே?
அது எங்கள் இடம்தான்.
இப்போ எங்கே கட்டிடலாமா வீடு அப்படின்னா?
அங்கே கட்டுங்க.
சரி, இங்கே பிரிச்சுட்டு கட்ட அளவாக அளந்து குழி போட்டுடலாம். இப்போ குழி போட்டாச்சு, இப்போ காலெல்லாம் போட்டுடலாம்.
காலெல்லாம் போட்டாச்சு. இப்போ கம்பு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
என்ன கம்பெனி அது பேர்?
ஆரஞ்சு பதி கம்பு.
யாருக்குமே தெரியாதியா?
அப்புறம் என்ன கம்பு? வலை கம்பு. கால் போட்டு வலை கம்பு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
என்ன கம்பெனி அது?
அதான் சொல்ல வந்தது.
என்ன கம்பெனி சொல்லுங்க இப்போ.
வலைக்கம்பு,
வளக்கம்பு பேர்
அது பேர் ஆரஞ்சு பதி.
RS பதி.
ம், ஆமாம்.
அந்த தைலம் தயார் பண்ணுறாங்களா அதானே? பரவாயில்ல.
கால் போட்டு வழக்கம் மரம் போட்டாச்சு. இப்போ மோட்டு மரம் கட்ட போகிறோம்.
அப்படியா?
பாருங்க, மோட்டு மரம்லாம் எல்லாம் கட்டி முடிச்சுட்டோம். இப்போ அடுத்தது சாத்து கம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். வீட்டுக்காரங்க வந்து சைடெல்லாம் கம்பு ஊனி ஆணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. வெயில் பட்டையை கலப்புது, கோடை வெயில். மோட்டு மரம்லாம் கட்டி முடிச்சுட்டு இப்போ சாத்து கம்பு தச்சுக்கிட்டு இருக்கிறோம். சாத்து மரம்லாம் தச்சாச்சு. இப்போ வரிச்சி கம்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆனந்தி, உங்க அண்ணனை பத்தியா? நாங்க வெயில கிடந்து அவர் எந்த பக்கம் ஏறி இருக்கிறாருன்னு கரெக்டாக அங்கே பாத்துக்க.
சாத்து கம்பெல்லாம் தச்சு முடிச்சுட்டாங்க. வரிசை கம்பும் கட்டிட்டாங்க. இப்போ கெட்டி கம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மரமெல்லாம் தச்சு முடிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
எப்படி இருக்கு கீத்து?
வாயில அண்ணன் வெத்தலை பாக்கு போட்டுக்கிறதுனால பேச முடியல. ஒரு பக்கம் போட்டு முடிச்சுட்டோம், இன்னொரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சாச்சு. வெயில் களைப்பாயிடுச்சு, அதனால உட்காந்துருக்குறோம்.
ரெண்டு பக்கம் கீத்து போட்டு மேலே குருமாடி கட்டிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து நாலு பக்கமும் மறைச்சிட்டு இருக்கிறோம்.
கீத்தெல்லாம் போட்டாச்சு. அடுத்தது மோடு கட்டுறோம்.
யாருங்க கட்டுறது?
எப்பொழுதும் கட்டுறேன், நான் தான் கட்டுறேன்.
எப்போதுமே கட்டுற போட்டு முடியா?
ஆ வாயா, அங்கே என்ன பார்க்குறா? வா மாமட்டு, வெயிலில் வேற நின்றுட்டு இருக்க.
என்ன என்ன சொன்னியண்ணா?
என்ன
இப்போ படுதாவெல்லாம் போட்டு முடிச்சாச்சு, முன்னாடி நிறைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
சைடு நாலு பக்கமும் நிறைஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அக்கா வந்து முன்னாடி நிறைச்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு ஓரமும் நிறைக்கிறோம்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறோம். ஆனந்தி, வேப்பலை யார் வைக்கிறது?
அண்ணா தான் வைக்கிறாங்க.
மாயாண்டி வேப்பலை வச்சு தண்ணி ஊற்றுறாரு. பார்த்துக்க, வருதான் அம்மாச்சி மாயாண்டி. வாங்க அப்பா தம்பி, ஜம்முன்னு கட்டியாச்சே.
பட்டை கலப்பு.
பாவம் ரொம்ப மழை தண்ணியில ஒழுகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சூப்பரா இருக்கு வீடு.
எந்த கவலையும் பட வேண்டியது இல்லையா? எந்த காற்று புயல் அடிச்சாலும் இங்கே பாரு, ஒன்றும் பண்ணாது.
ஆமாம், நல்லா ஜம்முன்னு இருக்கு வீடு. பாருங்க, கதவோட டிசைனும் பாருங்க, சூப்பரா இருக்கு. இப்போ வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கு அக்காட்ட சாவி கொடுத்துடலாம். ரெண்டு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சுங்க. இன்னைக்கு சிறப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் அல்சூரை சேர்ந்த தெய்வநாயகி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. தெய்வநாயகிக்கும் தெய்வநாயகி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
கடவுளை வேண்டிக்கிறோம்.
தெய்வநாயகி அக்கா வந்து இப்போ உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க. அவங்க உடம்பு முடியாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு சீக்கிரமாக வந்து உடல்நிலை சரியாகி நல்ல முறையாகி வீட்டுக்கு போகணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளுடைய சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
கடவுளை வேண்டிக்கிறோம்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தங்கச்சி, வீடு எப்படிமா இருக்குப்பா?
இவ்வளோ நாளாக மழையிலையும் தண்ணிலையும் ஒழுகுற வீட்டில் இருந்தேன். இப்போ அழகான வீடு கட்டி கொடுத்து எனக்கு இவ்வளோ ஜாமானும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ நல்லா இருக்குது, நல்லா சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வீடு கட்டி கொடுத்த தெய்வநாயகி அக்கா உடம்பு முடியாமல் இருக்காங்க. எனக்கு அப்படி உடம்பு முடியாமல் இருந்தும் எனக்கு இவ்வளோ அழகான வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ ஜாமான் செட்டு வாங்கி கொடுத்து எனக்கு இருக்காங்க. அவங்களுக்கு சீக்கிரம் உடம்பு குணமாகணும், கடவுள் சன்னதி வழங்கணும், நல்லா இருக்கணும். அவங்களுக்கு கோடி கும்பிட்டு அவங்க செஞ்ச உதவியை நான் இது கடைசி வரையிலும் மறக்கவே மாட்டேன். நான் சாவுற இறுதியும் மறக்க மாட்டேன். எனக்கு அவ்வளோ இது நான் செஞ்சுருக்காங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.